சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன செய்த ஊழல் மற்றும் முறைகேடு தொடர்பிலேயே பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ள பாராளுமன்ற பணியாட் தொகுதியின் பிரதானியும் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமான சமிந்த குமார குலரத்ன சட்டத்தரணியூடாக இன்று லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்தார்.
මේක කිසිසේත්ම රජයට එරෙහිව කරන පැමිණිල්ලක් නෙවෙයි.
இது அரசாங்கத்துக்கு எதிராக செய்யப்படும் முறைப்பாடு இல்லை.
මේ වෙන විට මාගේ සේවාදායකයා වැඩතහනමකට ලක් වෙලා තියෙනවා.
சபாநாயகரின் தனிப்பட்ட பகை காரணமாக எனது சேவை பெறுநர் தற்போது பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
ඒ පාර්ලිමේන්තුවේ කතානායකවරයා සමග තියෙන පෞද්ගලික අමනාපයක් හේතු කොටගෙන.
அது தொடர்பிலும் சபாநாயகரின் ஊழல் மற்றும் மோசடிகள் தொடர்பிலும் முறைப்பாடு செய்வதற்காகவே இன்று வருகை தந்தோம்.
ඒ සම්බන්ධව සහ මේ කතානායකවරයාගේ යම් යම් දූෂණ විරෝධී ක්‍රියාකාරකම් සම්බන්ධව පැමිණිල්ලක් ඉදිරිපත් කරන්න තමයි අපි ආවේ.
எனவே அது தொடர்பில் நீண்ட விளக்கத்தை வழங்க விரும்பவில்லை.
ඒ නිසා අපි දීර්ඝ වශයෙන් මේ සම්බන්ධව සාකච්ඡා කරන්න යන්නේ නැහැ.
அது தொடர்பான முறைப்பாட்டை லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவில் செய்துள்ளோம்.
ඒක පැමිණිල්ල අපි මේ වෙනකොට අල්ලස් කොමිසමට බාර දීලා තියෙනවා.
நியாயமான விசாரணை நடைபெறும் என எதிர்பார்க்கின்றோம்.
මේ සම්බන්ධව සාධාරණ විමර්ශනයක් කරයි කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා.
කතානායකවරයා තනතුරේ සිටිද්දී කරපු ලද එකක්ද?
ඔව්, මේක කොහොමත් ආණ්ඩුවට එරෙහිව කරන කිසිම විමර්ශනය මේ පැමිණිල්ලක් නෙවෙයි.
ஆம், அரசாங்கத்துக்கு எதிராக செய்யும் முறைப்பாடு இல்லை. தனிப்பட்ட ரீதியிலேயே இந்த முறைப்பாடு செய்யப்படுகிறது.
පෞද්ගලික මට්ටමින් සිදු කරන ලද ක්‍රියාකාරකම් සම්බන්ධව, ඒ කියන්නේ ආණ්ඩුවේ ක්‍රියාකාරීත්වයට පරි ආණ්ඩුවේ ක්‍රියාකාරීත්වයට පරිබාහිර දෙයක්.
அதாவது அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு புறம்பான ஒன்றே இந்த முறைப்பாடு. எனவே இது தொடர்பில் சரியான விசாரணை நடத்தப்படும். அதன் பின்னர் உங்களுக்கு அறிவிக்கப்படும்.
ඒ නිසා ඒ සම්බන්ධව විමර්ශනයක් කරලා ඔතුමාලට දැනුම් දෙයි.
දැන් මෙතුමාගේ වැඩ තහනම් වීම පෞද්ගලික කාරණයක් කියලා කියනවා. මොකක්ද ඒ කියන්නේ?
මෙහෙමයි, ඒක පෞද්ගලික කාරණාවක් දුරදිග යන ප්‍රතිඵලයක් විදියට තමයි වෙලා තියෙන්නේ.
தனிப்பட்ட காரணங்களின் நீட்சியாகவே இவ்வாறு நடைபெற்றுள்ளது. அது தொடர்பில் எதிர்காலத்தில் வெளிக்கொணரப்படும்.
ඒක සම්බන්ධවත් ඉදිරියේදී අනාවරණය වෙයි.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் பாராளுமன்ற பணியாட் தொகுதி பிரதானியும் பாராளுமன்றத்தின் பிரதி செயலாளர் நாயகமுமான சமிந்தகுமார குலரத்ன பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீரவின் கையொப்பத்துடன் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி கூடிய பாராளுமன்ற பணியாட் தொகுதி ஆலோசனைக் குழுவின் அறிவுறுத்தலுக்கு அமைய தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனைக் குழுவில் சபாநாயகர், சபை முதல்வர், எதிர்க்கட்சித் தலைவர், நிதி அமைச்சர் அல்லது அவரின் பிரதிநிதி மற்றும் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் ஆகியோர் அங்கம் வகிக்கின்றனர். சமிந்தகுமார குலரத்ன பணியிடை நீக்கம் செய்ய தீர்மானிக்கப்பட்ட தினத்தில் சபாநாயகர், சபை முதல்வர், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, எதிர்க்கட்சித் தலைவர் சார்பில் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா கயந்த கருணாதிலக்க, நிதி அமைச்சர் சார்பில் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த மற்றும் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர் ஆகியோர் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். பாராளுமன்ற பணியாட் தொகுதியின் பிரதானியும் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமுமாக பணியாற்றிய சந்தர்ப்பத்தில் தமது முழுமையான சேவை காலம் தொடர்பில் தவறான தகவல்களை சமர்ப்பித்து பாராளுமன்ற அதிகாரிகளை தவறாக வழிநடத்த முயற்சித்துள்ளமை மற்றும் ஒரு வருட காலத்திற்கான பதில் கடமை நிறைவேற்ற நியமனத்தை பெற முயற்சித்தமை, அந்த பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்டதை விட அதிக சம்பளத்தை பெற்று அரசாங்கத்துக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் சமிந்த குலரத்ன மீது முன்வைக்கப்பட்டுள்ளன. பொதுச்சேவை ஆணைக்குழுவின் நடைமுறை விதிகளுக்கு மாறாக செயற்பட்டமை உள்ளிட்ட கடுமையான குற்றங்களை செய்துள்ளமை நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்ட நிலையில் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் அலுவலகத்தினால் சமிந்த குலரத்ன பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.